ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கற்றுக்கொள்ளுவோம் இரண்டு. புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும், ஞானியின் செவி அறிவை நாடும். நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 15வது வசனம். விளையாட்டுப் போட்டிகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சில வாழ்க்கை மற்றும் ஆவிக்குரிய பாடங்கள். 1. தன்னலமில்லாத வீரர். கூடைப்பந்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு நேரத்தில் ஒரு குழுவில் 5 பேர் விளையாடுவார்கள். ஒருவர் தன்னலமாக நானே பந்தை கூடைக்குள் போடுவேன் என்று விளையாட முடியாது. பொதுவான இலக்கு எதிரணியினரின் கூடைக்குள் பந்தை போட வேண்டும். குழு வெற்றி பெற வேண்டும். யார் போட்டாலும் ஒன்றுதான். தனிப்பட்ட புகழுக்காக விளையாட முடியாது. எனவே பந்தை லாவகமாக கடத்துவதிலும் முன்னேறுவதிலும் அதே நேரத்தில் எதிரணியினரை தடுப்பதிலும் கூட்டுறவுடன் குழுவாக செயல்பட வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் அநேகர் தனிப்பட்ட புகழுக்காக வாழ்ந்து சபையின் நோக்கத்தை மறந்து விடுகிறார்கள். நாம் அப்படி இருக்கலாகாது. அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படிக்கு ஒருவரை ஒருவர் கவனித்து, எபிரேயர் 10வது அதிகாரம் 24வது வசனம். 2. வெற்றியும் தோல்வியும். விளையாடும் பொழுது வேர்வை சிந்துவது மாத்திரமல்ல, சில நேரங்களில் கண்ணீரும் இன்னும் சில நேரங்களில் இரத்தமும் சிந்த வேண்டியது இருக்கும். ஆனாலும் எல்லா நேரங்களிலும் வெற்றி மாத்திரமே கிடைத்து விடாது. சில நேரங்களில் விளையாட்டை 5 முறை விளையாட வேண்டியது இருக்கும். ஆளுக்கு 2 முறை வென்று சரிசமமாக இருக்கும். கடைசி விளையாட்டில் தோற்றுவிட்டால் தோல்விதான். ஒரு முறை தோல்வியடைந்து விட்டால் அத்துடன் எல்லாம் முடிந்து விடுவதும் இல்லை. எனவே எல்லாவற்றையும் நல் மனதுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தோல்வியிலிருந்து தவறுகளை திருத்திக் கொண்டு அடுத்த முறை வெற்றி பெறுவதற்கான பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 16வது வசனம். 3. கையாளப்படும் நுட்பத்தை மாற்றுதல். வீரர்கள் ஒரே வித நுட்பத்தை பயன்படுத்த மாட்டார்கள். தோல்வியை சந்தித்தால் சற்று மாற்றி யோசித்து வேறு நுட்பத்தை கையாண்டு வெற்றி பெற முயற்சிப்பார்கள். வாழ்க்கையில் பலருடன் பேசி உறவு வைத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் சொந்த பிள்ளைகளையும் மற்றவர்களையும் திருத்த வேண்டிய நிலைமையில் ஒரே யுக்தியை எல்லாருக்கும் பயன்படுத்தினால் அது பொருந்தாது. யுக்தியை நபருக்கு ஏற்றாற்போல் மாற்றினால் விரும்பின பலன் கிடைக்கலாம். இல்லாவிட்டால் தோல்விதான் மிஞ்சும். உதாரணம், ரெகொபெயாமின் தோல்வி 2 நாளாகமம் 10வது அதிகாரம் 1-6 வரை. பவுலின் வெற்றி அப்போஸ்தலர் 23வது அதிகாரம் 6-9 வரை. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.